முதல்ல இருந்தா
கூடாரம் போட்டு வச்சேன்.
ஆஹா,
போட்டு வச்சு என்ன பண்றது?
போட்டு வச்சு என்ன பண்றது? விதையதான் மாட்டுது.
அந்த காலத்துல அரிகாச்சன்னு ஒண்ணு போடுவேன்.
என்ன அரிகாச்சண்டா?
அப்பன் புள்ள அம்மா எல்லாம் போய் அங்க படுத்து கிடக்கணும்.
ஆஹா,
இப்ப அரிகாச்சல் போடுறதுக்கு வேலையே இல்லை. ஏன்னு கேளு, பூரா நிலத்தையும் பிளாட்டு போட்டு வித்து விட்டாங்க.
ஏன்பா? ஆஹா,
நிலத்தை வித்து விட்டு தண்ணி தர தண்ணி தராங்கிறான்.
எங்க திறக்கிறது?
எல்லா நிலத்தையும் வித்தாச்சு.
ஆஹா,
ஆனா காவேரியில தண்ணி தர, காவேரியில தண்ணி வந்து எங்க மாதிரி நம்ம நடு நட போறோம்?
பிளாட்டுக்குள்ளதான் போகும்.
ஆமா, பிளாட்டுக்குள்ளதான் போகும். அதுலயும் பிளாட்டுக்கு விளம்பரம் போறோம், சூப்பர் விளம்பரம்.
ஆமாங்க,
எங்களிடம் நீங்கள் பிளாட் வாங்கினீர்கள் என்றால் பத்து நிமிஷத்தில் ஏரோபிளானை பிடிச்சிடலாம், ஏர்போர்ட் போயிடலாம், அஞ்சு நிமிஷத்தில் அஞ்சு நிமிஷத்தில் கடை மார்க்கெட் போயிடலாம்.
ஏர்போர்ட் போயிடலாம், ஸ்கூலுக்கு போயிடலாம். ஆமா,
அவ்வளவு குயிக்கா போய் என்ன மயிரை கொடுக்க போறேங்கிறான்.
என்னையா பண்ண போற? பொறுமையாத்தான் போயேன்.
பொறுமையா போயா இருக்கிற நிலத்தை பூரா வித்துட்டாங்க. இப்ப இருக்கிறது என்ன?
என்ன இருக்கு?
ஃபுல்லா கம்ப நட்டு வச்சு கலர் கலர் கொடியா பறக்குது.
என்ன கொடி? வண்ண கொடியா?
அதான் அது அந்த காலத்துல எம்ஜிஆர் பண்ணாரு, நாடெங்கும் பறக்க வேண்டும் ஒரே சின்ன கொடி, அது பஞ்சமே இல்லை என்னும் அன்ன கொடினும்.
அது அது அன்ன கொடியா? ஆமா, எங்கய்யா பறக்குது? விலை நிலமே இல்ல.
இப்ப கலர் எல்லாம் சொல்றேன்.
ஆஹா,
திருவாரூர்ல மூணு ஏக்கர் வாங்கி போட்டிருக்கேன், தஞ்சாவூர்ல ரெண்டு ஏக்கர் வாங்கி போட்டிருக்கேன், திருவாரூர்ல நாலு ஏக்கர் வாங்கி போட்டிருக்கேங்கிறான்.
ஆமா, திருவம்பூர். ஆஹா ஆஹா, ஆ
ஆனா பூமி சொல்லுது, ஒப்பமாத்தானே நான் தாண்டா வாங்கி போட்டேன், ஒன்னன் தம்பி நான் தாண்டா வாங்கி போட்டிருக்கேன், கடைசியில ஒன்னையும் நான் தாண்டா வாங்கி போடுறேன்னு சொல்லுது பூமி.
சரி, ஆமா, வெயிட்டிங்ல இருக்கோம்.
வெயிட்டிங்ல இருக்கு. ஏன் இவ்வளவு இடத்துல பிளாட்டு போடுறவன் அங்க போய் வயநாட்டுல போட வேண்டியதானே?
சரி, ஜெயிச்சு போடுவாங்கல்ல, என்ன ஆகும்?
வயநாட்டுல பிளாட் போட்டா என்ன ஆகும்? பூரா பேரும் மண்ணுக்குள்ள இருப்பான். ஆனா நமக்கு எது வரலன்னு நினைக்காதீங்க.
ஆஹா,
நம்ம செய்யற அநியாயத்தை பூரா பூமி பாத்துக்கிட்டு இருக்கு.
ஆமா,
என்னைக்காவது பொழக்கும்,
பூமி மாதாவுக்கு கோபம் வரும்.
அன்னைக்கு போயிடும் எல்லாரும் உள்ள. ஆகவே கொஞ்சம் தவறுகள் செய்வதை திருத்திக் கொள்வோம்.
ஏற்கனவே வயநாடுல வாங்கிருச்சியா? ஆஹா,
முக்கியமா குழுவுல கடன் வாங்கவே வாங்காத.
வாங்காதாங்கிற இவர் கொடுப்பாரு, வாங்கிக்கங்கிற.
நான் சோறு தாமா கொடுப்பேன்,
ரெண்டும் ஒண்ணுதானே சாமி.
போதும்னு சொல்றது சோறு மட்டும்தான், அதை தான் கொடுக்க முடியும்.
ஆமா, போடுவோம்.
இப்படி எல்லாம் இருக்கு. ஆனா ஆண்கள் எவ்வளவு நாங்க சண்டை போட்டாலும் சிரிச்ச முகத்தோட இருப்போம்.
ஆமா ஆமா, சிரிக்கலன்னா அசிங்கமா இருப்பீங்க.
எந்த ஆம்பளையாவது எந்த ஆம்பளையாவது பவுடர் அடிச்சிருக்கோமா, பூதாரமா போட்டிருக்கோமா, ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்கோமா?
அப்படியே போட்டுட்டாலும் அந்த மூஞ்சில அப்படியே பொழக்குன்னு தாங்க தெரியும். போயா.
யாரு பாக்குற வேலைடாது? நீங்க பட்டி பாக்கணும், டிங்கரிங் பாக்கணும், பேஸ்ட் பாக்கணும், பெயிண்ட் ஒர்க்கு கடைசியில
இங்க பாரு, பெண்களுக்குன்னே அழகு சாதனம் ஆயிரம் இருக்கு. அதையே உனக்கு பொறாம புடுங்குது.
ஊரு ஊருக்கு பத்து கடை அந்த கடை தான் இருக்கு.
ஆஹ்,
ஜவுளி கடை கூட குறைஞ்சிட்டு கலரி மேக்கப்பு என்ன ஏன் அம்மா போட்டுக்கிட்டு மினுக்கிறான்.
அப்ப நீங்களும் போட்டுக்கிறீங்களா? ஆஹா,
அந்த குழுவுல கடை வாங்கின அன்னைக்கு பாக்கணுமே, நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தோன்னே போதும்.
ஆமாங்க, ஒரே சாரி.
ஏன் அம்மா ஒரு நாற்பது
அதுக்கு முன்னாடி என்னையா நடக்கும்? ஒரே கலர் சாரி போடணும்.
ஒரே கலர் சாரி கட்டி போக வேண்டியது மாறிடும்.
ஆஹ், இல்லைன்னா மாறிடுமா, ஆள் மாறிடுமா?
இந்த நாற்பத்தஞ்சாயிரத்தை வாங்கணும்னே ஏ அம்மா ஒரு தோடை எடுத்து காதுல போட்டுக்க வேண்டியது.
ஆமா, ஒரு பவுன் தானே?
பரவ போற மட்டும் பயப்படையில மினுக்கு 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 மினுக்கு
சண்டையா?
மூணாவது நாள் முழுக்கட்டை நிற்கும்.
ஏங்கா
ஏக்கா என்னாச்சு? நாளைக்கு விடியல்னு மட்டும் வச்சுட்டாக்கா.
விளங்காத பையன்
ஆமா, அதை செக்யூரிட்டி கொண்டு வைக்கணும்.
வந்து தொலைஞ்சிட்டான். ஆமாங்க பாவம்.
உலகத்திலே ரொம்ப கஷ்டமான வேலை என்ன வேலை தெரியுமாங்க?
என்ன வேலை?
போலீஸ் வேலை தாண்டி.
ஆமா,
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் டியூட்டி.
டியூட்டி.
அதுல தொண்ணூறு நூறு பேர்ல எண்பது பேர் நல்லவங்க இருக்காங்க, இருபது பேரை விட்டுருங்க, நமக்கு அது தேவையில்ல.
ஆமா, அது தேவையில்ல, அது சாப்டர் வேண்டாம்.
அந்த எண்பது பேர் தான், அந்த எண்பது பேர் தான் தமிழ்நாட்டை காக்குறவங்க.
கண்டிப்பா.
அதை விட ரொம்ப கஷ்டமான வேலை என்ன தெரியுமா?
என்ன வேலை சொல்லுங்க பாப்போம்.
ரொம்ப கஷ்டமான வேலை வாத்தியார் வேலை.
ஆமா.
பதினோரு மணிக்கு ஸ்கூலுக்கு போகணும், பன்னெண்டு மணிக்கு திரும்பி வீட்டுக்கு கூட வந்துடலாம்.
ஆஹா, எதுக்கு?
தவணை சீட்டு வசூல் பண்ண
யோ, எத்தனை பிள்ளைங்களை உருவாக்கி வச்சிருக்காங்க, என்ன அப்படி பேசிவிட்ட?
பேப்பர் பாக்குறது இல்ல பேருக்கு. பேப்பரை முந்தா நாள் பேப்பர் பாரு.
ஆஹா, ஆ,
பன்னெண்டாம் வகுப்பு மாணவி பன்னெண்டாம் வகுப்பு மாணவிய அறிவியல் ஆசிரியர் பலாத்காரம் பண்ணி விட்டார். ஆமா, பலாத்காரம்னா அது வீட்டுல செய்ய வேண்டிய பணியார்த்தம் அங்க போய் செஞ்சுட்டான்னு அர்த்தம்.
அது பிளீச்சிங். அது சரி. ஆஹா, என்ன வேலை சொல்லுங்க பாப்போம்.
அதை விட ரொம்ப கஷ்டமான வேலை என்ன தெரியுமா? ரொம்ப கஷ்டம், நூறு நாள் வேலை.
ஆமா, உலகத்துல இதான்ப்பா ரொம்ப கஷ்டமான வேலை.
ஏ சேச்சே, கஷ்டம்னா கஷ்டம், தாங்க முடியாத கஷ்டமா.
ஆஹ், மண்வெட்டியில இருந்து அண்ணன் கூட இருந்து எல்லாம் பெருசுதான், சின்னதா கிடையாது.
அண்ணன் கூட மல்லாக்கா எடுத்துட்டு போகணும். சுப்பருக்கு போட்டு வச்சு உட்காந்தா இரநூத்தம்பது ரூபா சம்பளம் கொடுக்குறாங்கல்ல.
கொடுப்பாங்கல்ல. ஆஹ்,
காட்டாமுடிய வளர்த்து வச்சுட்டு ஊ ஊரு கதை பேசினா இரநூத்தம்பது ரூபா சம்பளம்.
அதுவும்
புள்ள பிடிங்க அந்த போட்டா இரநூத்தம்பது ரூபா சம்பளம்.
அங்க எங்கயா இருக்கு புல்லு? வெறும் கட்டாந்தரம் தான் இருக்கு. நீ வேற புல்லு கில்லுன்னு பேசிட்டு இருக்க.
ரெண்டே ரெண்டு குவாலிபிகேஷன்.
என்னது?
போறப்போ ஒரு பாட்டில தண்ணி எடுத்துட்டு போகணும், ரெண்டு ரூபா காசு கட்டாயம் கொண்டு போகணும்.
ஆமா, அந்த தண்ணி எதுக்குங்க?
தொண்டை காயாம இருக்க பத்து பொம்பளை போல ஒன்னா சேர்ந்து டீ வாங்கி குடிச்சு அவங்க குடும்பத்தையே கெடுக்கிறதுக்கு.
அந்த ரெண்டு ரூபா காசு. யோ, பொண்ணை பத்தி நாலு வார்த்தை நல்லதா பேசுறேன்னா என்ன பொல்லாததே பேசிட்டு இருக்க? பொண்ணை பெத்தவளும் ஒரு தாய் தானே.
பெண்ணை வந்து அந்த காலத்துல தாமா தாய் தப்பம் பெத்தாங்க.
ஆஹா, இப்ப யார் பாக்குற?
இப்ப புள்ள ஊசியில பிறக்குது பிள்ளைலாம்.
அப்படியே உன் பேரு என்னப்பா?
கல்யாணம் பண்ணினப்பே ஒரு விஷயம் கொடுத்துட்டான், அனனியா மருத்துவமனை.
ஆஹா,
உங்களுக்கு புள்ள இல்லைன்னா என்கிட்ட வாங்கணும்.
அனன்யா கருத்தரிப்பு மையமா?
ஏன்னா பூரா பேரும் சரக்கடிச்சு எல்லாம் மங்கி விட்டு ஒண்ணுமே இல்ல.
ம், ஒண்ணுமே இல்ல உள்ளார.
தாலி கட்டும் போதே கட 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 நடுக்குது.
ஆமா, அதுவே பேலன்ஸுக்கு யாராவது பக்கத்துல இருக்காங்கப்பா.
மச்சான் லைட்டா புடிச்சுக்கடா, லைட்டா புடிச்சுக்கடா, லைட்டா புடிச்சுக்கடா.
புடுறா புடுறா புடுறால விழுந்துருவேன் அப்படின்னு.
ஆமா, அப்படியே புடிச்சு வேண்டியா இருக்கு. காலங்கள் மாறி போச்சு. அந்த காலத்துல மாமனார் வந்தா மருமக பயப்படும்.
ஆமா, சொம்பு மட்டும்தான் தெரியும், கை கூட தெரியாது.
இப்ப மாமனார் வந்தா சேர் மேல உட்காந்துட்டு காலை ரெண்டையும் பரப்பிக்கிட்டு இருக்கு மருமக.
பவுனோட வரமுல ஒதுங்கி போ.
ஆமா, பவுனு ஒரு கட்டில் ஒண்ணு போட்டுட்டு வந்துடுற.
ஐம்பதாயிரம் ரூபாய்.
அந்த கட்டில படுத்துக்கிட்டு வர்றவ போறவங்கிட்ட எல்லாம் சண்டை தான், இறங்குறது இல்ல.
ஆமா, ஆஹ், கட்டுல வீட்டுக்குள்ள வந்தோடனே மாமனார் மாமியால வெளியில வந்துடுறாங்க.
எவ்வளவுதான் கஷ்டமா இருந்தாலும் எங்களை ஆண்களை போல இந்த உலகத்தில் சிறந்தவர்கள் இருக்கவே முடியாது பங்காளி.
ஆஹா,
கை தட்டுங்க, நம்மளதான் சொல்றோம்.
என்ன அப்படி சொல்லிவிட்டீங்க?
ஆண்கள் தான் உலகத்தை. கை தட்டுங்கப்பா.
எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்கப்பா. இங்க பாரு, கேட்காமலே கைத்தட்டல் வரும் பாரியா, எல்லாம் வரணும். ஆஹ், எப்படி?
அங்க பாரு, கை தட்டுறது கூட ஆதார் கார்டு போடாத குரூப்.
ஐயோ, பொல்லிய மண்ணும்.
ஆதார் கார்டு போட்டிருந்தா குழுவுல கடன் கொடுத்துருப்பான்.
ஆஹா, ஏன் ஏன் கைத்தட்டல?
குழுவுல கடன் கொடுத்தா கை தட்ட முடியாது. நாங்க ஏன் கை தட்டல? ஒரே ஒரு அண்ணன் மட்டும் கை தூக்குனாரு. ஏன்னு சொல்லு.
அவர் கடனே வாங்காம இருப்பாரு.
இல்ல இல்ல, வேற கதை அது.
ஆஹா, வேற.
ஏன் தலைவரா எழுப்பி விட்டுறாத, எழுப்பி விட்டுறாத. ஒரு பேச்சுக்கு சொன்ன இப்பதான் விழாக்குள்ள அஞ்சு பேரும் கட்டுப்படுத்தி உட்கார வச்சிருக்காங்க.
பத்து பாட்டில் உள்ள போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
எழுப்பி.
ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியல அவரால பாவம்.
ஆகவே எது இருந்தாலும் சரி, அதுக்காக அன்னைக்கே பாட்டு போட்டான்.
ஆஹா, என்ன பாட்டு?
மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது.
நாங்க தான் நாங்க தான் நாங்க தான்.
சொர்க்கமாக நான் நினைத்தது இப்ப நரகமாக மாறிவிட்டது.
சத்தியமா இல்ல, சத்தியமா இல்ல.
யாருக்காக இது?
ஐயோ முள்ள முள்ள முள்ள.
யாருக்காக?
ஏற்கனவே டாக்டர் ரொம்ப அதண்டு பேசக்கூடாதுன்னு இருக்காப்ல.
உம் இப்படி எங்களுக்கு பாட்டு பெருமையா போட்டிருக்கானே, உங்களுக்கு இருக்கா?
முந்தா நாள் தானே போயிட்டு போகணும். போக்கிரி ராஜா போதுமே தாஜா, போக்கிரி ராஜா போதுமே தாஜா, பொம்பளை கிட்ட வம்புகள் பண்ணி தும்புகள் பண்ணாதே.
என்னம்மா பாடி விட்டா?
என்னம்மாப்பா இப்படி பண்றீங்களாம்மா நீங்க?
பொம்பளைய பொம்பளைய வேண்டாம் போடா, அம்பளைய ஆக்கிடுவா,
ஆஹா, இல்லடா ஜெயிச்சிருவாராடா,
அம்பளைய ஆக்கிடுவா சண்டி மாடா.
ஆக்கிட்டு விட்டுருவோம்.
பொம்பளைய பொம்பளைய வேண்டாம் போடா, அம்பளைய ஆக்கிடுவா சண்டி மாடா. சில்லறைய பறிக்க தானே சிரிப்பா சிரிப்பா, கல்லறைக்கு வெள்ளை அடிக்க அவளே நினைப்பா. சில்லறைய பறிக்க தானே சிரிப்பா சிரிப்பா, கல்லறைக்கு வெள்ளை அடிக்க அவளே நினைப்பா. அது தாண்டா அது தாண்டா பொம்பளை சத்தம். பொம்பளை சிரிச்சாக்கா ஆம்பளைக்கு இறுதி கட்டம்.
உங்களை யாரையா பார்க்க சொல்றாங்களா? கண்ணை மூடிட்டு நடக்க முடியாதுண்ணே.
நாங்கெல்லாம்
ஒரு
இப்படி எங்களுக்கு பாட்டு பேசுறது உங்களுக்கு தான்.
சரி போலாமா? என்ன போட்டீங்க?
அதான் பொம்பளை.
பொம்பளையவா? ஐயோ, பொக்கிரிக்கு பொக்கிரி ராஜா, பூத்திருக்கு பட்டுல ரோசா. பொக்கிரிக்கு பொக்கிரி ராஜா, பூத்திருக்கு பட்டுல ரோசா. என்னைக்கும் நான் தான் ஐயா உனக்கு பொண்டாட்டி, என்னைக்கும் நான் தான் ஐயா உனக்கு பொண்டாட்டி.
பல்ல இழுக்கிறவ தொல்ல கொடுக்கிறவ, பல்ல இழுக்கிறவ தொல்ல கொடுக்கிறவ என்ன நினைக்கிறவ,
ஆஹா, அப்படியா?
ஒரு லேசா இவ புள்ள பக்க ஆசைப்பட்டா புள்ள புத்தி வந்து விட்டா நானும் தொலைஞ்சேன்.
வெரி பேட்.
இவ புள்ள பக்க ஆசைப்பட்டா நானும் ஒரு புள்ள புத்தி வந்து விட்டா நானும் தொலைஞ்சேன்.
நாங்க அலையிறோம். போயாம மூஞ்சில என் கைய வைக்க, போயாம மூஞ்சில என் கைய வைக்க, என் நெஞ்சுக்குள்ள மஞ்ச மஞ்சள மைய வைக்க, மாயா என் கண்ணுல நீ, மாயா என் கண்ணுல நீ, மாயா என் கண்ணுல நீ மைய வைக்க.
கேட்டார ஒரு கேள்வி நீங்க கிள்ளிவிட்ட போடு பாவி.
அப்படிதான் கேட்பேன், என்ன பண்ணுவ?
கேட்டார ஒரு கேள்வி நீங்க கிள்ளிவிட்ட போடு பாவி. ஏதோ என்ன கேட்டு புட்டா நான் எக்கு தப்பா வார்த்தைய வீசி புட்டா.
ஆஹா,
பொண்ணு கேட்டு வந்த என்ன அண்ணி போட்டு அறைய விட்டா.
என்ன மானமுள்ள பொண்ணு என்ன மருதையில கேட்டாக,
மன்னார்குடியில் கேட்டாக, நம்ம திருக்காட்டுப்பள்ளியில கேட்டாக,
சீசனத்தியோட வந்து சீமையில கேட்டாக,
சிங்காபூர்ல கேட்டாக, நம்ம சின்னமனூர்ல கேட்டாக,
அதையெல்லாம் உன்னால வேணாம்னு சொல்லேன் தன்னால.
அப்படியா
என் மச்சான் உன் மேல ஆசைப்பட்டு வந்தேன் முன்னால. என்ன மானமுள்ள பொண்ணு இன்னும் மருதையில கேட்டாக.
மன்னார்குடியில் கேட்டாக, அந்த மாயவரத்துல கேட்டாக. இத்தனை ஊர்ல கேட்டிருக்கான, உள்ளூர்ல ஒரு பையன் கேட்டானா?
ஓ, உள்ளூர்ல உள்ளது பூரா என் அண்ணன் தம்பிங்கய்யா, எப்படியா கேட்பாங்க?
வலைய விரிச்சு வச்சு அதுல போய் நானே தான் மாட்டிக்கிட்டேன்.
ஆஹா,
செடி விலங்கெடுத்து வசமாக நானே தான் கூட்டிக்கிட்டேன்.
நானு
ஏன் கதைய அதை நீ விடுடா. ஒரு மூணு மணி தள்ள முட்டாட கேளு கேளு தம்பி. நான் இருந்தேன் தெருக்குள்ள, இப்ப விழுந்தேன் தெருக்குள்ள.
கேக்குறேன் கேக்குறேன். ஆஹா,
நான் இருந்தேன் தெருக்குள்ள, இப்ப விழுந்தேன் தெருக்குள்ள.
போட போட புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு, போட போட புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு, இருக்கு உனக்கு இருக்கு அட என்னாத மன கணக்கு, இருக்கு உனக்கு இருக்கு அட என்னாத மன கணக்கு, போட போட புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு.
அடிய அடிய பச்சை செருக்கி நான் உன்னை போட்டுக்கிற மடக்கி.
நான் பத்து சரிக்குதான்
அடிய பொண்ணே கிட்டவாடி, உனக்கு நான் தான் ஜோடி, எனக்கு நீ வேணா போடி. சிலுக்கு சிலுதாபா சிலுக்கிற புரட்டி நான் பார்த்தா முறுக்கிக்கிற, எதுக்கு சும்மா நீ அழுத்துக்கிற, நீ ரேசு குதிரை வந்து நில்லு எதிர, உன்னை விட்டுடுவ சக்கர.
போதும்ல?
இப்படி எல்லாம் ஆடி பாடி களைச்சி போனாலும் ஆயிரம் சண்டைகள் குடும்பத்துல இருந்தாலும் கணவன் மனைவினா அது ஒரு தாம்பத்திய உறவுங்கிறது முக்கியமான.
கண்டிப்பா அன்பு, லவ்.
அது அந்த காலத்துல லவ் எல்லாம் அந்த காலத்துல.
ஆஹா,
இப்ப எல்லாம் பைக்கிலே உட்கார வச்சு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். காலம் மாறி போச்சு.
என்னம்மா செய்றாங்க?
அந்த காலத்துல காலேஜ் போனா அப்பனுக்கு பயப்படும், பிள்ளைக்கு பயப்படும், காலேஜ் பிரின்சிபாலுக்கு பயப்படும்.
ஆமா,
இப்ப படியை விட்டு தாண்டனே போதும், செல்ல தூக்கி காதல தெரிஞ்சுக்குது.
ஆஹா, காதல்யா
ஆமா, கேட்டா அண்ணன் கிட்ட பேசுறேன் அண்ணன் கிட்ட பேசுறேங்குது. ஆறு மாசம்
கடைசி வரைக்கும் சொல்லாது பயப்புள்ள.
ஆறு மாசம் கழிச்சு முழுவாம இருக்கு. உம் காலம் அப்படி மாறிப்போச்சு. எனவே தொடர்ந்து பாடலை பார்ப்போம். இடையில் காமெடி வரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு
நன்றி நன்றி.
நேரம்.